வணக்கம். US - MEDIA செய்திகளுக்காக காமேனகாஸ்டி. சேலம் வீரகனூரில் குடிநீரில் கழிவுநீர் கலந்து வருவதாக குற்றச்சாட்டு, நடவடிக்கை எடுக்க பொதுமக்கள் கோரிக்கை. சேலம் மாவட்டம் வீரகனூரில் பேரூராட்சி நிர்வாகம் சார்பாக வழங்கப்பட்டு வரும் குடிநீர் குழாய் இணைப்பு குடிநீரில் கழிவுநீர் கலந்து வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இது பற்றி குடிநீர் இணைப்பு பெற்றவர்கள் கூறியதாவது: பத்து நாட்களாக குடிநீர் வரும்பொழுது அதில் கழிவுநீர் கலந்து வருவதாகவும் கருமை நிறத்தில் இருப்பதாகவும் இந்த நீரை குடிக்கவும் மற்ற உபயோகத்திற்கும் பயன்படுத்த முடியாத நிலையில் உள்ளதாகவும் இது பற்றி பேரூராட்சி நிர்வாகத்திடம் தகவல் தெரிவித்துள்ளதாகவும் கூறினர். குடிநீரில் கழிவுநீர் கலக்க என்ன காரணம் என்று விசாரித்து வருவதாகவும் நடவடிக்கை எடுப்பதாகவும் பேரூராட்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளதாகவும் கூறினார்கள். இந்த குற்றச்சாட்டு பற்றி வீரகனூர் செயல் அலுவலர் தெரிவிக்கும் பொழுது, வீட்டு குடிநீர் இணைப்பு பெற்றவர்கள் கீழிலை நீர்த்தேக்க தொட்டியில் நீரை சேமித்து வைத்திருப்பார்கள். குடிநீர் வரும்பொழுது தொட்டி நிறைந்தவுடன் குடிநீர் குழாய் இணைப்பை அடைக்காமல் விட்டிருப்பார்கள். கீழ்நிலை நீர்த்தேக்க தொட்டிகள் சரியாக பராமரிக்கப்படாததால் மூடப்படாத கழிவு நீர் குழாய் வழியாக அனைத்து இடங்களுக்கும் செல்ல வாய்ப்புள்ளது. எந்த வீட்டு தண்ணீர் தொட்டியில் இது போன்று இருக்கிறது என்று ஆய்வு செய்து வருகிறோம். கண்டுபிடித்தவுடன் அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து நிலைமையை சீர் செய்வோம் என்று தெரிவித்தார்.